மனதை அணுகுமுறையில் கவனம் செலுத்துங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். SIR நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. பீகார்ல நடத்தி முடிச்சிட்டாங்க, இப்ப தமிழ்நாட்டுக்கு அறிவிச்சிருக்காங்க. பீகார்ல பாத்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள், குளறுபடிகள். நம்ம எதிர்கட்சிகள் சுப்ரீம் கோர்ட் அணுகுனாங்க. சுப்ரீம் கோர்ட் தேர்தல் ஆணையத்துக்கு சில அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்காங்க. அது நமக்கு தேவையில்லைங்க. நமக்கு தேவை பீகார் மக்கள் SIR ப்ராசஸ்ல எந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆனாங்க, அதுதான் நமக்கு தேவை. பீகார் மக்கள் ரெண்டு இடத்துல ஸ்ட்ரகிள் ஆனாங்க. அந்த எனுமரேஷன் ஃபார்மோட என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணணும், தேர்தல் ஆணையம் டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணும்போது மூணு கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்க, அது முப்பத்தெட்டு வயசு பிளஸ் உள்ளவங்க ஒரு கேட்டகரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி நாலுக்கு இடைப்பட்டு பிறந்தவங்க, இருபத்தி ஒன்னு டு முப்பத்தெட்டு வயசுக்கு இடைப்பட்டு உள்ளவங்க ரெண்டாவது கேட்டகரியாகவும், பதினெட்டுல இருந்து இருபத்தோரு வயசு உள்ளவங்க மூணாவது கேட்டகரியாகவும், மூணு கேட்டகரியா பிரிச்சு டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும், சப்மிட் பண்ணும்போது இந்த மூணு கேட்டகரி, இந்த ரெண்டு விஷயத்துல தாங்க பீகார் மக்கள் ஸ்ட்ரகிள் ஆனாங்க. இந்த விஷயத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ண போறோம். ஏன்னா பீகார் மக்கள் மாதிரி நாம குழம்பக்கூடாது இல்லையா, அதுக்காக. பீகார் SIR ப்ராசஸ்ல எனுமரேஷன் ஃபார்மோடவே டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணணும் தேர்தல் ஆணையம் சொன்னாங்க. நம்ம tamilnadu எஸ்ஐஆர்ல எனுமரேஷன் ஃபார்மோட நீங்க எந்த டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சப்மிட் பண்ண தேவையில்லையா, பரவாயில்லையே அப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் அந்த எனுமரேஷன் ஃபார்மை நான் கம்பேர் பண்ணி பார்த்தேன். பீகாரோட எனுமரேஷன் ஃபார்மையும் நம்ம தமிழ்நாட்டோட எனுமரேஷன் ஃபார்மையும் கம்பேர் பண்ணும்போது பீகாரோட எனுமரேஷன் ஃபார்ம்ல இருந்த அதே டேட்டா தான் இங்க இருக்கு. ஆனா அடிஷ்னலா ரெண்டு காலம் இருக்குங்க. அந்த ரெண்டு காலம் எதுக்குன்னா, தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி SIR நடந்தது இல்லைங்க ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுல. அப்போ SIR முடிஞ்சு ஒரு வரைவு வாக்காளர் பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த வரைவு வாக்காளர் பட்டியல உங்க அப்பாவோ உங்க அம்மாவோ இல்லை உங்க ரிலேஷன் யாரோட பேர் இருந்து அந்த டீட்டெயிலும் இங்க மென்ஷன் பண்ணணுமா. அந்த டீட்டெயிலை நீங்க மென்ஷன் பண்ணீங்கன்னா அதை அவங்க டேட்டா பேஸ்ல வெரிஃபை பண்ணுவாங்களாம். வெரிஃபை பண்ணி அந்த டேட்டா பேஸ் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் தான் நீங்க டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண தேவையில்லையா, இல்லைன்னா நீங்க டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முதல்ல SIR எதுக்காக? இந்தியாவில பிறந்த இந்திய குடிமகனுக்கு தான் இந்தியாவில ஓட்டு போடுற உரிமை இருக்கு. வெளிநாட்டிலிருந்து வந்து Aadhaar card, ration card, PAN card எல்லாத்தையும் வாங்கி நானும் இந்திய குடிமகன் தான் சொல்றவங்களுக்கு இல்லை. நீங்க இந்தியாவில பிறந்த இந்திய குடிமகன் தான் நிரூபிக்கிறதுக்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், பர்த் பிளேஸை நிரூபிக்கிறதுக்கான டாக்குமெண்ட் தேவை. பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டாக்குமெண்ட் மூணு கேட்டகரி இருக்குங்க. டேட் ஆஃப் பர்த், பர்த் பிளேஸை நிரூபிக்கிறதுக்கான டாக்குமெண்ட், உங்களுடைய ஐடென்டிட்டியை நிரூபிக்கிறதுக்கான டாக்குமெண்ட், உங்களுடைய அட்ரஸ், நீங்க எங்க வசிக்கிறீங்களோ அந்த அட்ரஸை நிரூபிக்கிறதுக்கான டாக்குமெண்ட்னு மூணு கேட்டகரி இருக்கு. பொதுவா நம்ம மக்களுக்கு டாக்குமெண்ட்னா ஞாபகத்துக்கு வர்றது என்னென்ன document? Aadhaar card, ration card, PAN card, voter I D, E B bill, gas bill, telephone bill, இதுதான் ஞாபகத்துக்கு வரும். எஸ்ஐஆருக்கு இந்த டாக்குமெண்ட் தேவையில்லைங்க. ஏன்னா இந்த டாக்குமெண்ட் எல்லாமே உங்களுடைய ஐடென்டிட்டி மற்றும் அட்ரஸை நிரூபிக்கிறதுக்கான டாக்குமெண்ட். எஸ்ஐஆருக்கு தேவை இந்த டாக்குமெண்ட் இல்லைங்க. ஏன்னா இந்த ஐடென்டிட்டி மற்றும் அட்ரஸ் ப்ரூஃப் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணி தான் உங்க பேரை ஓட்டர் லிஸ்ட்ல சேர்த்திருப்பீங்க. நீங்க இந்த டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணலைன்னா உங்க பேரை ஓட்டர் லிஸ்ட்ல சேர்த்திருக்கவே மாட்டாங்க. எஸ்ஐஆருக்கு தேவை நீங்க இந்தியாவுல பிறந்த இந்திய குடிமகனா அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு தேவையான டாக்குமெண்ட். பதினோரு டாக்குமெண்ட்டை இந்திய தேர்தல் ஆணையம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், பர்த் பிளேஸை நிரூபிக்கிறதுக்கான டாக்குமெண்டா அறிவிச்சிருக்காங்க. அந்த பதினோரு டாக்குமெண்ட் என்னென்னங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். முதல் document National Register of Citizen, permanent resident certificate, family register. இந்த மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா நார்மலா நிறைய பேர்கிட்ட இருக்காது, சிலர்கிட்ட தான் இருக்கும். ஆனா நான் அடுத்து சொல்ல போற எட்டு டாக்குமெண்ட்ல ஒரு டாக்குமெண்ட் கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கும். நீங்க ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஒரு ஐடென்டி கார்டை கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடென்டி கார்டை நீங்க ப்ரூஃப் டாக்குமெண்டா யூஸ் பண்ணலாம். நீங்க ஸ்டேட் சென்ட்ரல் எம்ப்ளாயா இருந்து ரிட்டையர் ஆகி இப்போ பென்ஷன் வாங்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பென்ஷன் பேமெண்ட் ஆர்டரை ப்ரூஃப் டாக்குமெண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாஸ்போர்ட், அதை நீங்கள் ப்ரூஃப் டாக்குமெண்ட்டாக யூஸ் பண்ணலாம். பர்த் சர்டிஃபிகேட், அந்த பர்த் சர்டிஃபிகேட்டை ப்ரூஃப் டாக்குமெண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி பிறந்தவங்க கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருக்காது. அவங்க என்ன பண்ணலாம்னா அவங்க டென்த் பிளஸ் டூ டிகிரி படிச்சிருப்பாங்க, அதற்கான சர்டிஃபிகேட்டை வச்சிருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்ல அவங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த் இருக்கும். அந்த சர்டிஃபிகேட்டை நீங்க ப்ரூஃப் டாக்குமெண்ட்டாக யூஸ் பண்ணலாம். ஓபிசி, எஸ்சி, எஸ்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டையும் ப்ரூஃப் டாக்குமெண்ட்டாக யூஸ் பண்ணலாம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை ப்ரூஃப் டாக்குமெண்ட்டா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. ஓபிசி சர்டிஃபிகேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு பேராகிராஃப் இருக்கும். முதல் பேராகிராஃப்ல பார்த்தீங்கன்னா உங்க பேரு, உங்க அப்பா பேரு, உங்க ஊரு, நீங்க என்ன கேஸ்ட்னு இருக்கும். ரெண்டாவது பேராகிராஃப்ல பார்த்தீங்கன்னா ஆர்டினரி ரெசிப்ட் அப்படின்னு சொல்லி ஒரு டிக்ளரேஷன் கொடுத்திருப்பாங்க. அதுக்கு மீனிங் அவர் இங்க தான் நீண்ட நாளா இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கான டிக்ளரேஷன். அதனாலதான் தேர்தல் ஆணையம் இதை ஒரு ப்ரூஃப் டாக்குமெண்டா அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு அரசாங்கம் நிலம், வீடு ஏதாவது ஒதுக்கீடு பண்ணி அதுக்கான டாக்குமெண்ட் கொடுத்திருந்தாங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டை நீங்க ப்ரூஃப் டாக்குமெண்டா யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முன்னாடி central government, state government, bank, post office, L I C இவங்கள யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு ஐடென்டி கார்டு உங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டை நீங்க ப்ரூஃப் டாக்குமெண்ட்டா யூஸ் பண்ணலாம். ஃபாரஸ்ட்ல இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு வன உரிமை சான்று, ஃபாரஸ்ட் ரைட்ஸ் சர்டிஃபிகேட்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை நீங்க ப்ரூஃப் டாக்குமெண்ட்டா யூஸ் பண்ணலாம். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த பதினோரு டாக்குமெண்ட், அந்த பதினோரு டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்கவுங்க டாக்குமெண்ட்டுக்கு தான் அவங்கவுங்க செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணணும். எல்லாரோட டாக்குமெண்ட்டுக்கும் ஒருத்தரே செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணக்கூடாது. ஸோ ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி நீங்கள் ப்ரூஃப் டாக்குமெண்ட்டாக சப்மிட் பண்ணலாம். பீகார் மக்கள் ஸ்ட்ரகிள் ஆனதே இந்த டாக்குமெண்ட்ல தாங்க. இப்போ அந்த எனுமரேஷன் ஃபார்ம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் அந்த எனுமரேஷன் ஃபார்ம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே உங்கள் பேர், உங்கள் ஓட்டர் ஐடி நம்பர், அதாவது எபிக் நம்பர், உங்களுடைய அட்ரஸ், பாகம் எண், ஓட்டர் லிஸ்ட்ல என்ன டீட்டெயில் இருக்கோ அந்த டீட்டெயில் எல்லாமே அங்கே பிரிண்ட் ஆகிருக்கும். நீங்கள் பண்ண வேண்டியது அந்த டீட்டெயில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறது மட்டும்தான். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடியில் உங்கள் ஃபோட்டோ என்ன இருக்கோ அந்த ஃபோட்டோ ப்ரீ பிரிண்ட் ஆயிருக்கும். பக்கத்தில் ஒரு எம்டி காலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காலத்தில் இப்போ லேட்டஸ்ட்டாக நீங்கள் எடுத்த ஒரு கலர் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அந்த இடத்துல ஒட்டணும். உங்களுடைய date of birth, Aadhaar number, mobile number, உங்கள் அப்பா பேர், உங்கள் அப்பாவுடைய ஓட்டர் ஐடி, உங்கள் அம்மா பேர், உங்கள் அம்மாவுடைய ஓட்டர் ஐடி. உங்கள் அப்பா அம்மா உயிரோடு இருந்தாங்கன்னா ஓட்டர் ஐடி இருக்கும், உயிரோடு இல்லைன்னா ஓட்டர் ஐடி இருக்காது. அப்போது உயிரோடு இருந்தாங்கன்னா நீங்கள் ஓட்டர் ஐடியை மென்ஷன் பண்ணால் போதும். உயிரோடு இல்லைன்னா உங்கள் அப்பா அம்மாவோட பேரை கண்டிப்பாக எழுதணுங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் மனைவி அல்லது கணவருடைய பேரு, அவருடைய ஓட்டர் ஐடி, இது ஆப்ஷனுங்க. நீங்க எழுதலாம், எழுதாமையும் விட்டுறலாம். ஸோ நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய date of birth, Aadhaar card number, mobile number, உங்க அப்பா பேர், உங்க அம்மா பேர், மேலே ஒரு புது கலர் போட்டோ ஒட்டணும். கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு காலம் இருக்கு. இதுதான் பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸான எனுமரேஷன் ஃபார்ம். பீகார்ல இந்த ரெண்டு காலம் கிடையாது. இங்க வந்து ரெண்டு காலம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன ஃபில்அப் பண்ணணும்னா ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுல எஸ்ஐஆர் கண்டக்ட் பண்ணாங்க இல்லையா தமிழ்நாட்டில். அப்போ கண்டக்ட் பண்ணி முடிச்ச உடனே ஒரு வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டிருப்பாங்க. அந்த வரைவு வாக்காளர் பட்டியல உங்க அப்பா பேரோ உங்க அம்மா பேரோ இல்லை உங்க ரிலேட்டிவ், க்ளோஸ் ரிலேட்டிவ் யாரோட பேரோ இருந்தா அந்த டீட்டெயிலை இந்த ரெண்டு காலத்துல ஃபில்அப் பண்ணணும். நீங்க ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணணும். அதை தேர்தல் ஆணையம் வெரிஃபை பண்ணும். அவங்க டேட்டாவோட இந்த டேட்டா மேட்ச் ஆனா மட்டும்தான் நீங்க டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண தேவையில்லை. இன்கேஸ் அந்த டேட்டா மேட்ச் ஆகலை அப்படின்னா நீங்க சப்மிட் பண்ணி தான் ஆகணும். நான் என்னுடைய எனுமரேஷன் ஃபார்ம் அந்த காலத்தை ஃபில்அப் பண்ணணும் இல்லையா, அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா எங்க அப்பாவுடைய ஓட்டர் ஐடி எடுத்து தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்டுக்கு போய் அவருடைய ஓட்டர் ஐடியை என்ட்ரி பண்ணி அந்த டேட்டா இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணேன். டேட்டா இல்லை. சரி, அவர் பேரை வச்சு செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேன். அவர் பேரை வச்சு செக் பண்ணும் போதும் டேட்டா கிடைக்கல. அவர் ஓட்டர் ஐடியை செக் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தா அது வந்து இஷ்யூவிங் டேட் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு காட்டுச்சு. அவர் இறந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, எழுபத்தி ஆறு வயசுல தான் இறந்தாரு. கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு வருஷம் அவர் அந்த ஊர்ல தான் இருந்தாரு. எந்த ஒரு எலெக்ஷனையும் மிஸ் பண்ணதில்லை. அவர் ஓட்டு போட மறந்ததே கிடையாது. என்ன நடந்திருக்கலாம், நடுவுல அவர் பேரை டெலீட் பண்ணியிருக்கலாம். அதனால அவர் என்ன பண்ணியிருப்பாரு, புதுசா அப்ளை பண்ணி புதுசா ஓட்டர் ஐடி வாங்கியிருக்கலாம். அதனாலதான் இந்த ஓட்டர் ஐடியை நான் என்ட்ரி பண்ணும்போது டேட்டா கிடைக்கல. சரி, பேரை என்ட்ரி பண்ணலான்னு பார்த்தேன், பேரை என்ட்ரி பண்ணாலும் டேட்டா கிடைக்கல. இப்போ என்னாச்சு, இப்போ என்னால் அந்த ரெண்டு காலத்தை ஃபில்லப் பண்ண முடியாது. நான் இப்போ அந்த ரெண்டு காலத்தை ஃபில்லப் பண்ணேன்னா டாக்குமெண்ட் கண்டிப்பாக சப்மிட் பண்ணித்தான் ஆகணும். இப்போ ஒரு சின்ன கிராமம் வந்தால் பரவாயில்லைங்க, ஒரு ஐம்பது குடும்பம் இருக்குன்னா நம்ம ஓட்டர் ஐடி இல்லாமல் கூட பேரை போட்டு சர்ச் பண்ணி டேட்டா எடுத்துடலாம். அதுவே ஒரு நகரமாக இருந்தால் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இருபத்தி ஒரு வருஷம் இடைப்பட்ட காலம். அந்த இருபத்தொரு வருஷத்துக்கு நடுவுல நிறைய தொகுதிகளை வரைமுறைப்படுத்தி மாத்திருக்காங்க. சில தொகுதிகள் டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் மாறி இருக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பத்து வீடு மாறுறவங்களும் இருக்காங்க. ஒரே ஓட்டர் ஐடி ஒரே இடத்துல ஒரே தொகுதியில இருந்தா மட்டும்தாங்க ஓட்டர் ஐடியை வச்சு டேட்டாவை எடுக்க முடியும். இன்கேஸ் ஒரே இடத்துல ஒரே தொகுதியில இருந்து ஓட்டர் ஐடியை அவங்க சேஞ்ச் பண்ணியிருந்தா கூட அந்த டேட்டாவை ரீட்ரை பண்ண முடியாது. அப்போ எனக்கு தெரிஞ்சு நிறைய பேரால அந்த ரெண்டு காலத்தை ஃபில்லப் பண்ண முடியாது. அந்த ரெண்டு காலத்தை ஃபில்லப் பண்ண முடியலன்னா நாம டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணி தான் ஆகணும். நான் சொன்னேன் இல்லைங்களா மேலே அந்த பதினோரு டாக்குமெண்ட், அந்த பதினோரு டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை நாம சப்மிட் பண்ணி தான் ஆகணும். வேற ஆப்ஷனே இல்லை. டாக்குமெண்ட் சப்மிஷன்ல தேர்தல் ஆணையம் மக்களை ஏஜ் வைஸ் மூணு கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. முதல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்க, அதாவது முப்பத்தெட்டு வயசு பிளஸ் உள்ளவங்க. ரெண்டாவது கேட்டகரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்கு இடைப்பட்டு பிறந்தவங்க, அதாவது இருபத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தெட்டு வயசுக்கு இடைப்பட்டு உள்ளவங்க. மூணாவது கேட்டகரி பதினெட்டுல இருந்து இருபத்தோரு வயசுக்கு இடைப்பட்டு உள்ளவங்க, அதாவது ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பிறந்தவங்க. ஸோ இந்த மூணு கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. நீங்க முப்பத்தெட்டு வயசு பிளஸ் உள்ளவராக இருந்தா உங்களுடைய ப்ரூஃப் டாக்குமெண்ட் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி சப்மிட் பண்ணா போதும். இப்போ ரெண்டாவது கேட்டகரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்கு இடைப்பட்டு பிறந்தவங்க, அதாவது இருபத்தி ஒண்ணுலேருந்து முப்பத்தெட்டு வயசுக்கு இடையே உள்ளவங்க. இவங்க அவங்களுடைய ப்ரூஃப் டாக்குமெண்ட், அவங்க அப்பா அல்லது அம்மா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருடைய ப்ரூஃப் டாக்குமெண்ட், ஸோ ரெண்டு டாக்குமெண்ட்டை நீங்க சப்மிட் பண்ணணும். மூணாவது கேட்டகரி ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பிறந்தவங்க, அதாவது பதினெட்டுலேருந்து இருபத்தோரு வயசுக்கு இடைப்பட்டு உள்ளவங்க. அவங்க அவங்களுடைய ப்ரூஃப் டாக்குமெண்ட், அவங்க அப்பாவுடைய ப்ரூஃப் டாக்குமெண்ட், அவங்க அம்மாவுடைய ப்ரூஃப் டாக்குமெண்ட், மூணு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும். முப்பத்தெட்டு பிளஸ்ஸாக இருந்தால் அவங்களோட டாக்குமெண்ட் மட்டும் சப்மிட் பண்ணால் போதும். அதுவே இருபத்தொன்னு முப்பத்தெட்டுக்கு இடைப்பட்ட உள்ளவங்களா இருந்தால் அவங்க அவங்களுடைய டாக்குமெண்ட் பிளஸ் அவங்க அப்பா அல்லது அம்மாவுடைய டாக்குமெண்ட் சொல்லிட்டு ரெண்டு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும். அதுவே பதினெட்டுல இருந்து இருபத்தோரு வயசுக்கு இடைப்பட்ட உள்ளவங்களா இருந்தா அவங்க டாக்குமெண்ட், அவங்க அப்பாவோட டாக்குமெண்ட், அவங்க அம்மாவோட டாக்குமெண்ட் மூணு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும். பீகார் மக்கள் ஸ்ட்ரகிள் ஆனதே அதாங்க, இந்த இடத்துல தாங்க. அதாவது என்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும், சப்மிட் பண்ணும்போது இந்த மூணு கேட்டகரிக்கு இடைப்பட்ட உள்ளவங்களுக்கு ஏற்ற மாதிரி டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் தான் பீகார் மக்கள் ஸ்ட்ரகிள் ஆனாங்க. இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ் நடக்கும்போதே உங்க வீட்டில் யாராவது பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட நேமையும் ஓட்டர் லிஸ்ட்ல இன்க்ளூட் பண்ணலாம். அந்த பிஎல்ஓ வருவார் இல்லையா, அவர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கான ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்மை கொடுப்பாரு. அந்த ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி நீங்க அவர்கிட்டே சப்மிட் பண்ணலாம். எனக்கு ஓட்டர் ஐடியில சில கரெக்ஷன் இருக்கு அப்படின்னாலும் அதுக்கான ஃபார்மை வாங்கி நீங்க ஃபில்அப் பண்ணி அவர்கிட்டே கொடுக்கலாம். இந்த SIR ப்ராசஸ் நடக்கும் போதே இது ரெண்டையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே நீங்க செய்ய வேண்டிய முதல் காரியம், உங்களுடைய ஃபோட்டோ, கலர் ஃபோட்டோ, லேட்டஸ்ட் ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ப்ரூஃப் டாக்குமெண்ட் அதை ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க அப்பா அம்மா அந்த ஏஜ் குரூப் சொல்லியிருக்கீங்க இல்லையா, அந்த ஏஜ் குரூப் இருக்கிறவங்க அவங்க அப்பா அம்மாவுடைய ப்ரூஃப் டாக்குமெண்ட்டை அவங்க கிட்ட செல்ஃப் அட்டஸ்டட் வாங்கி ரெடியாக வச்சுக்கோங்க. பிஎல்ஓ உங்க வீட்டுக்கு எனுமரேஷன் ஃபார்மோட வருவார் இல்லையா, அவர்கிட்ட அந்த ப்ரூஃப் டாக்குமெண்ட்டை காட்டுங்க. என்கிட்ட எங்க அப்பாவோட டீட்டெயில் இல்லை, நான் இந்த டாக்குமெண்ட்டை தான் கொடுக்க போறேன், இது ஓகேவான்னு கேளுங்க. அவர் ஓகேன்னு சொல்லிட்டாருன்னா எனுமரேஷன் ஃபார்மை வாங்கி ஃபில்லப் பண்ணி அவர்கிட்ட கொடுங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் உடனே நாம டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண தேவையில்லை. அவர் அந்த எனுமரேஷன் ஃபார்மை எடுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுப்பாரு. நோட்டீஸ் கொடுத்த பிறகு நீங்க அந்த ப்ரூஃப் டாக்குமெண்ட்டை அவர்கிட்ட சப்மிட் பண்ணணும். அவரே வந்து வாங்கிப்பாரா இல்லை நீங்களே எடுத்துட்டு போய் கொடுக்கணுமான்றதையும் அவர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் திரும்பி வருவாரான்னு தெரியாது. ஆனால் மூணு முறை வருவாருன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. ஆனால் ப்ரூஃப் டாக்குமெண்ட்டை நாம தான் போய் கொடுக்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால அவர்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. முடிஞ்சா ஒரு நம்பரையும் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க கம்யூனி நீங்க நினைச்ச டைமுக்கு நீங்க போய் அவர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணி கொடுக்கறதுக்கு வசதியா இருக்கும். ஏன்னா உங்க வேலையும் பாதிக்கக்கூடாது இல்லையா, ரெகுலர் ஒர்க்கும் நம்ம பாதிக்கக்கூடாது. இந்தியாவில் பிறந்த இந்திய குடிமகனுக்கு தான் இந்தியாவில் ஓட்டு போடுற உரிமை இருக்கு. அந்த ப்ரூஃப் டாக்குமெண்ட் கேட்டதுல எந்த தப்பும் இருக்கிறதா எனக்கு தெரியலங்க. சப்மிட் பண்ணும்போது ஏஜ் வைஸ் கேட்டகரியை பிரித்து அவங்க அப்பா அம்மாவுடைய டாக்குமெண்ட்டையும் சேர்த்து கேட்குறாங்க இல்லையா, அதுவும் எனக்கு தப்பா தோணலை. ஆனா அந்த சப்மிட் பண்ற டைம் இருக்கு பாருங்க, அது ரொம்ப கம்மிங்க. ஏன்னா கூட்டு குடும்பமா இருந்தா பரவாயில்லைங்க, உடனே வாங்கி நம்ம கொடுத்துடலாம். ஆனா நாம இப்ப கூட்டு குடும்பமா இல்லை, பையன் சென்னையில இருந்தா அம்மா வந்து கன்னியாகுமரியில இருப்பாங்க, அப்பா வந்து பாத்தீங்கன்னா கேரளால இருப்பாரு. அப்படி இருக்கும்போது அவங்க டாக்குமெண்ட்டை எப்படி வாங்கி, அதுவும் செல்ஃப் அட்டஸ்டோடு வாங்கி சப்மிட் பண்ற காலம் இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப கம்மிங்க. நம்ம நிலத்துல நெற்பயிர் வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நெற்பயிரோட களையும் சேர்ந்து வளரும். சரியான டைம்ல அந்த களையை எடுத்தா மட்டும்தான் அந்த நெற்பயிர் நல்ல விளைச்சலை கொடுக்கும். அது மாதிரி தாங்க நம்ம நாட்டுல இந்திய குடிமகன்ற போர்வையில நிறைய களைகள் இருக்கு. அந்த களைகளை ரிமூவ் பண்ணாதான் நம்ம நாடு நல்லா இருக்கும். நம்ம நாடு நல்லா இருந்தாதான் நாம நிம்மதியா இந்தியாவுல வாழ முடியும். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மனதை அணுகுமுறையில் கவனம் செலுத்துங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும்.